இப்போ இந்த மேரேஜ்ல ஒரே மேட்சிங் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, கையை பிடிச்சிட்டு கூட்டிட்டு போறாரு.
ஃப்ரெண்ட்லியாக வந்திருக்காங்களா? அப்புறம் அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் இருக்கலாம், இல்லாமல் இருக்காது, இருக்கலாம். சினிமாவில் வந்து இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக. அதாவது ஒருத்தன் வந்து ஒரு பெண்ணோடு நகர்ந்து போகிறான் அப்படின்னு அது காரணம் என்ன, பின்னணி காரணம் அவங்க அம்மா இருந்தாங்க. அவங்க அம்மாளுக்காக ஒரு படம் பண்ணி தரலாம், இவருடைய ஒரு அடிமை மாதிரி இருக்க வேண்டியிருக்கும். அதே சமயத்தில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆர்த்தி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் அவருக்கு விவாகரத்து தரவே மாட்டேன், எப்போவுமே அவர் கூட தான், என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இப்படி ஒரு காதல் மனைவியா இருக்காங்க. ஆனா இவர் ஏன் சார் இப்படி இருக்காரு? ஏன்னா இந்த விவாகரத்து முதற்கட்டமா தெரியும் போதே இவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா,
காதல் மனைவிங்கிறது காதல் மனைவி காதலனுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். அம்மாவுக்கு சப்போர்ட்டாக இருந்துட்டு அவர் அடிமையாக்குனா அது காதல் மனைவி கிடையாது.
ஆர்த்தி ரவின்னு கூப்பிடுங்க, சட்டப்பூர்வமா எங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்து நடந்ததுக்கு பிறகு என்ன ஆர்த்தி இல்ல எக்ஸ் ஒய்ஃப் அப்படின்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
மாப்பிள்ளை எனக்காக 10 கோடி ரூபா வாங்கிங்கன்னு சொல்லலாம். மாப்பிள்ளைக்காக அதிகமாக கூட சம்பளம் தரலாம். மாப்பிள்ளை தானே, நீங்கள் அவர் சம்பளமும் தரல முதல் படம், ரெண்டாவது படம் எடுத்து அதுக்கும் சம்பளம் தரல, மூணாவது படத்துக்கும் சம்பளம் தரலன்னு என்ன இருக்குது? உங்களுக்கு சும்மா நடித்து தர முடியுமா?
ஆனா இவங்க போட்டிருக்க அறிக்கையை பார்த்தா அப்படி தெரியலையே.
இவங்க ஒரு அவுடோர் போயிட்டாருன்னா அவுடோரில் அவர் மட்டும் அந்த ரூமில் தனியாக இருக்காரா, வேறு யாராவது பெண் இருக்காளா அப்படின்னு அந்த டிரைவரை விட்டும் அவருடைய இந்த மேக்கப் மேனை விட்டும் உள்ளே போய் பார்த்து நீங்கள் கேமரா, அதாவது நேரடியாக வீடியோ நீங்கள் கால் எடுத்து வீடியோ அப்படியே எடுத்து நீங்கள் காட்டுங்கன்னு இருக்கு.
ஆர்த்தி சந்தேகத்துக்கு ஏத்த மாதிரி இப்ப ஜெயம் ரவியும் பண்ணிட்டாரே.
அதை இல்லைங்க, அன்னைக்கு நடந்தது என்ன, அன்னைக்கு ஏன் அப்படி நடந்தீங்க நீங்கள்?
ஆர்த்தி தூண்டி விட்டா இப்படி பண்ணிடுவாரா சார்?
ஆமாம், சும்மா கடந்தவரை நீங்கள் ஏன் தூண்டுகிறீங்க நீங்கள்?
thepocketoption.com AI options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. thepocketoption.com, link in description.
Taste Daily. Taste the Daily.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு சபிதா ஜோசப் அவர்கள். சார் வணக்கம். சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், ஆர்த்தி jayam ravi விவாகரத்து இப்ப அந்த வழக்கு நீதிமன்றத்துல போயிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் ஐசரி கே கணேஷ் அவர்களுடைய மகளின் இல்ல திருமண விழாவிற்கு jayam ravi பாடகி கெனிஷாவை கூட்டிட்டு போயிருக்காரு. இப்ப இதுதான் சார் பேசும் பொருளா இருக்கு.
ஆமாம்,
ஏன்னா ஆரம்பத்துல jayam ravi என்ன சொன்னாரு, மோகன் ரவி என்ன சொன்னாருன்னா, எந்த ரிலேஷன்ஷிப்பும் எங்களுக்குள்ள கிடையாது, அவங்க வந்து என்னுடைய தோழி அப்படின்னாங்க. இப்போ இந்த மேரேஜ்ல ஒரே மேட்சிங் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, கையை பிடிச்சிட்டு கூட்டிட்டு போறாரு. இவங்களுடைய ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ் என்ன சார் இப்போதைக்கு?
இல்லை அன்னிலேருந்து நான் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டார் இல்லையா? ஃப்ரெண்டுன்னா நீங்கள் எப்படியும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நீங்கள் கேர்ள் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு அப்படிங்கிறது நீங்கள் எந்த லிஸ்ட்லேயே சொல்ல முடியாது. இன்றைக்கி ஃப்ரெண்டுங்கிறது சாதாரணமாக ஃப்ரெண்டுன்னா சும்மா கை கொடுத்துட்டு பேசிட்டு போகிற மாதிரி இல்லை. இன்றைக்கி பல இது இருக்குது. ஆர்த்தி கூட ஒரு அறிக்கை விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அறிக்கை விட்டுருக்காங்க.
அதாவது நான் சொன்னது உண்மைதான், நீங்கள் எல்லோருமே நான் பொய் சொன்னேன்னு சொன்னீங்க, இல்லை நான் சொன்னது தான் உண்மை. அவர் வந்து அதே மாதிரி அந்த பாடகியோட தொடர்பில் இருக்கார் நான் சொல்லியிருந்தேன், கோவாக்கு போனார், அந்த கார் எடுத்துகிட்டு போனார், அதெல்லாம் நான் சொன்னது இப்போ உண்மையாயிடுச்சு, இப்போ என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதே மாதிரி இவர் வந்து அதை பற்றி ஒன்றும் சொல்லிக்கல. இவர் என்ன ஃப்ரெண்ட்லியாக அவர் ஃப்ரெண்ட்லியாக வந்திருக்காங்களா, அவர் அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் இருக்கலாம், இல்லாமல் இருக்காது, இருக்கலாம். சினிமாவில் வந்து இதெல்லாம் ரொம்ப சாதாரணம் அப்படிம்பாங்க எல்லாமே இந்த விஷயங்கள். அந்த வகையில் வந்து இவர் ஏறக்குறைய பிரிஞ்சு ஒரு வருஷமாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். 6 மாதம் 8 ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் ஏறக்குறைய.
ஆமா. ம். 1 இயர் ஆக போகுது சார்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தான் அது, ஆமாம், ஃபஸ்ட்டு ஆமாம், முதன் முதல்ல நான் தான் பேசியிருந்தேன் நினைக்கிறேன்.
செப்டம்பர்ல போட்டிருந்தாங்க. ஆமா.
அது 30 ஆமாம் போட்டிருந்தாங்க.
30/9/2024 அப்போ போட்டிருந்தாங்க. விவாகரத்து பண்ணிக்க போறதா.
விவாகரத்துக்கு அவங்க போய் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதை ஒரு சைடில் நடந்துகிட்ருக்கு.
ம்.
இவர் இந்த சைடில் வந்து உங்களுக்கு வந்து அந்த அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கும் போது ஒரே, நானும் பார்த்தேன், அந்த ஒரே காஸ்டியூம் போட்டிருக்காங்க, கை கோத்து வர்றாங்க, கை பிடிச்சிட்டு வந்து ஒரே 2 பேரும் ஒரே சீட்டில் உட்காராங்க, கணவன் மனைவி மாதிரி தான் உட்காந்துருக்காங்க. ஏறக்குறைய ஒரு நண்பர்களாக உட்காந்துருக்காங்களா, கணவன் மனைவியாக உட்காந்துருக்காங்களா, அது விவாகரத்துக்கு பிறகு தான் தெரியும். இப்போதைக்கு அவங்க நண்பர்கள்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. நண்பர்கள் அவங்களுக்குள்ளே அந்த ஒரு ஹிந்தி பாடல் ஒன்று இருக்கும், பசன் அப்னி அப்னி ஹயால் அப்னா அப்னா அப்படின்னு. அவரவர் விருப்பம், அவரவருடைய விருப்பம், அவரவருடைய நினைப்பு அதை சார்ந்து தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி
மோகன் ரவி அவர்கள் கெனிஷா கூட வர்றது எந்த பிரச்சனையும் இல்லை சார். ஆனா இதற்கு எதுக்கு ஆர்த்தியை பிளேம் பண்ணணும் அப்படின்ற கேள்விதான் இப்ப எல்லாருடைய மனதிலையும் இருக்கு.
ஆமாம்.
ஏன்னா ஆரம்பத்துல ஆர்த்தி ஒரு பணப்பை பிடிச்சவங்க, அவங்க அம்மா பேச்ச கேக்குறாங்க, என்ன சந்தேகப்படுறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க, அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்போ இவரே இந்த மாதிரி பண்ணும்போது எல்லாருக்கும் ஒரு கேள்வியா இருக்கு.
இல்லை, அந்த அந்த வார்த்தைகளை அவங்க மறக்கவே இல்லையே.
ம்.
அதை பற்றி இப்போ சொல்லவே இல்லையே அவங்க. நான் பணம் பைத்தியம் இல்லாதவ, எங்கள் அம்மாவை பற்றி தான், எங்கள் அம்மா தான் என்னை இவர் ஆட்டி வைக்கிறாங்கிறத சொல்லவே இல்லை. அதை பற்றி மறுப்பு சொல்ல இல்லையே அவரை. அவங்க சொன்ன ஒரே மறுப்பு என்னென்னா, இவர் என்ன சொல்லிட்டு என் மேலே சந்தேகப்பட்டு அவங்க இது பண்ணியிருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் சந்தேகத்தோட கேமரா ஆட்களை வச்சுருப்பாங்க, டிரைவர் அனுப்புவாங்க, அந்த ரூமை சர்ச் பண்ண சொல்லுவாங்க, பெட்ரூமுக்குள்ளே அதுக்குள்ளே
சரி, இப்ப அவங்க சந்தேகப்பட்ட மாதிரி தானே சார் இவர் பண்ணிட்டு இருக்காரு.
இல்லை, அது மட்டும்தான் அவங்க உறுதிப்படுத்தியிருக்காங்க. அவருடைய அம்மா வந்து இந்த அவரை வச்சு ஒரு 3 படம் எடுத்தது, அதுக்கான பணத்தை அவர் கொடுக்காம இருந்தது, கதைகள் அவங்களே சூஸ் பண்ணது, அவங்களே சில அதிகாரங்கள் பண்ணது, அதெல்லாம் உண்மையாக இருக்குது. அதாவது ஒருத்தன் வந்து ஒரு பெண்ணோடு நகர்ந்து போகிறான் அப்படின்னு அது காரணம் என்ன, பின்னணி காரணம் அவங்க அம்மா இருந்தாங்க. அவங்க அம்மாளுக்காக ஒரு படம் பண்ணி தரலாம், 2-3 படம் பண்ணணும், அப்புறம் அவங்களே வந்து கதை கேட்குறேன், நானே தான் எல்லாமே டிசைட் பண்ணுவேன்னு சொல்லும்போது இவருடைய ஒரு அடிமை மாதிரி இருக்க வேண்டியிருக்கும். ஆனால் இவருக்குன்னு அவர் பேக்ரவுண்ட் இருக்குது, அவங்க அப்பா இருக்கார், அண்ணன் இருக்கார், இவங்க தான் உருவாக்குனாங்க. அந்த வகையில் வந்து அவர் வந்து அவங்க மனைவி கிட்ட இந்த காரணத்தை நீ விட்டு வந்தானா நம்ம இது பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவங்க கூட வந்து அவங்க அம்மா கூட இருக்க தான் ஆசைப்பட்டாங்களே தவிர இவருடைய குடும்பத்தில் வந்து இருக்க மாட்டாங்க.
ம்.
பெரும்பாலும் இவருடைய குடும்பத்துக்கு வந்தாங்கன்னா ஒரு அரை நாள் இருப்பாங்க, அது டக்குன்னு கிளம்பி போயிடுவாங்க. இவங்க அம்மா அப்பா கூட இருக்க மாட்டாங்க பெரும்பாலும் ஆர்த்தி. அந்த வகையில் அவருக்கும் அந்த பிடிக்காத விஷயங்கள் அது. இதை தனிப்பட்ட முறை விஷயங்கள் இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து நெருக்கங்கள் நிறைய தவிர்க்கப்படும். நிறைய வந்து சில இடங்களில் பொருளாதாரத்தின் காரணமாகவே பெரும்பாலான தாம்பத்தியங்கள் வந்து உடைஞ்சு போயிடும். இங்கே வந்து பொருளாதாரம்லாம் இருக்குது, ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு புரிதல் இல்லை. அதில் தான் ஒரு தாம்பத்திய உறவுகள் உட்பட எல்லாமே அடிபடும். அந்த உறவுகள் அடிபடும் போது நீங்கள் வந்து ஒரு அதாவது பசியாக இருக்கிறவன் அதை எதை வேணாலும் சாப்பிட்றலாம். பிரியாணி கையில் இருந்துட்டு நீங்கள் சாப்பிட முடியாமல் இருக்கிறவன் இருக்கான். இவரை சுற்றி எக்கச்சக்கமான பிரியாணி வெரைட்டியான டிஷ் இருக்குது, இது இருக்குது, சாப்பிடாம இருக்க முடியாது இல்லையா? இது தவிர்க்க முடியாது சினிமாவில். இது வந்து அவர் நட்பின் கருதி அவங்க கோவாலேருந்து வந்திருக்கும் போது இவங்க கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்.
சார், நட்புன்னு வந்தா ரெண்டு பேரும் ஒரே காஸ்டியூம் போடுறது என்ன, கை கோர்த்துட்டு போறது என்ன, இப்படிலாமா சார் பண்ணுவாங்க?
அவங்களுக்குள்ள அந்த நட்பு இருக்கலாம். நட்பு இருக்கும்ல. ஒரு சில நேரங்களில் சில ஒரே மாதிரி காஸ்டியூம் போட்டு ஸ்கூலுக்கெல்லாம் போவாங்கள்ல.
அவர் அவரோட ரிலேஷன்ஷிப்பை சூசகமா சொல்ற விதமா தான் இந்த மேரேஜ்க்கு கூப்பிட்டுட்டே வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க சார்.
இருக்கலாம், இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம். இன்றைக்கி ஒரு முகநூலில் ஒரு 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 முற்போக்கு எழுத்தாளர் ஒருத்தர் போட்டிருந்தாங்க. அது என்னென்னா, அவங்க வந்து ஏறக்குறைய ஒரு கல்யாணமாக ஆன பிறகு அவங்களுக்குள்ள ஒரு பிரியறதும் ஒரு பெண்ணை பிடிக்கிறதும் பிடிக்காமல் இருக்கிறதும் அவங்களுடைய தனிப்பட்ட முறை தான். பொது புத்தியில் இப்போ என்ன இருக்குன்னா, ஒரு பெண்ணோடையே வாழ்ந்தாகணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தங்கள் இங்கே இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து அந்த நிர்பந்தங்கள் இல்லை. அதை தவிர்த்து ஒருத்தரோடு சரியான ரிலேஷன்ஷிப் இல்லை, அவங்க கூட சரியாக புரிதல் இல்லை, அவங்க கூட வந்து சரியாக வாழ முடியாத தவிர்த்த முடியாத சூழ்நிலையில் அடுத்த வேறொரு பெண்ணோடு அவர் நண்பர்களோடு சேர்ந்து போகிறத பற்றி ஒரு தவறு இல்லை. ஆனால் அவருடைய விருப்பம் தான் அது, அவருடைய விருப்பம், அவருடைய விருப்பம். ஆனால் இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு சமூகத்தில் இந்த ஒரு பொது புத்தியில் இருக்கிற விஷயம் வந்து ஒரே ஒரு பெண்ணோடு வேற ஒரு வாழ்ந்தாகணும், அதே சமயத்தில் அவங்க விருப்பப்பட்டாலும் கோபப்பட்டாலும் சந்தேகப்பட்டாலும் அவங்க கூட வாழ்ந்தாகணும் இங்கே இருக்குது. இதை மீறி இவர் போனது வந்து இவருடைய தனிப்பட்ட சுதந்திரம் தான். அவர் வந்து விரும்பியிருக்காரு.
சார், தனிப்பட்ட சுதந்திரம் வந்து யாரும் கேள்வி கேட்க போறது இல்ல சார். ஆனா ஒரு 18 வருஷம் ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்ந்திருக்காங்க. இப்ப சட்டப்பூர்வமா டிவோர்ஸும் எதுவும் நடக்கவே இல்லை. ஆனா அதுக்குள்ளேயே இந்த மாதிரி jayam ravi பண்ணிட்டாரா அப்படின்ற ஆச்சரியம் தான் சார் எல்லாருக்கும் இருக்கு.
இல்லை, டிவோர்ஸுக்கு போட்டாச்சு, அவங்க அப்ளை பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னே ஒரு முறை டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணி அவங்க சைன் பண்ணாமல் விட்டுட்டாங்க.
ஆமா.
இப்போ தான் டிவோர்ஸுக்கு இது பண்ணாங்க. அதுக்கு பிறகு தான் அது நடந்துட்டுருக்கு. ஒரு சைடில் ஆரம்பத்துலேருந்து அவங்களுக்குள்ளே ஒரு, அதாவது ஆரம்பத்தில் இல்லை, குறிப்பிட்ட ஒரு 2 வருஷமாக அவங்களுக்குள்ள அந்த புரிதலில் சண்டை நடந்துகிட்ருக்கு. உள்ளுக்குள்ளே இந்த சண்டை நடந்துகிட்டே இருக்குது. அந்த சண்டையை வந்து வெளியே காட்டிக்கல.
அப்ப திருமண உறவுல இருக்கும் போதே jayam ravi இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்தாரா கெனிஷா கூட?
அது இல்லை, அப்போ இல்லை. அப்போது இவங்களுக்குள்ள அந்த சண்டை எப்போ ஆரம்பமாகுதுன்னா, நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே ஏதாச்சும் சில நெருக்கடிகள், சண்டைகள், புரிதல் இல்லாமல் இருந்துச்சுன்னா வெளியே போக வேண்டியிருக்கும். வெளியே சுற்றிட்டு இருக்கும்போது யாராவது ஒருத்தர் டக்குன்னு ஒரு அன்பின் நிமித்தமாக ஏதோ ஒரு நட்பின் கருதியோ கிட்ட வந்து நட்பு பாராட்டும் போது, அன்பு செலுத்தும் போது அது அங்கே அப்படியே மாறிடும். இதுதான் மனுஷ இயல்பு. அதுதான் அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. அவங்க வந்து அது வரைக்கும் இல்லை. அவங்க வந்து ஒரு பாடல் இதுக்காக தான் போகிறாங்க. ஒரு 2 வருஷம் முன்னாடி தான் அவர் ஏதோ ஒரு பாடல் இது பண்ணாங்க. ஆல்பம் ஒன்று ரிலீஸ் பண்ணும்போது அந்த ஆல்பத்துக்கு போயிருந்தார். ஆல்பத்துக்கு போயிட்டு ரிலீஸ் பண்ணும்போது இவர் இல்லை, அதுவும் ஜீவா நினைக்கிறேன், நடிகர் ஜீவாவோ யாரோ தான் கூட்டிகிட்டு போனாங்க.
ம் ம்
அதுக்காக தான் போனார். அப்படியே போயிட்டு அவங்களுக்குள்ள அந்த நட்பு இருந்தது. அடிக்கடி மீட் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் இவருக்கு அந்த டாக்டராக வேறு இருக்காங்க அவங்க சில அந்த நரம்பியல், ஆமாம், அந்த டாக்டராக இருக்கு.
நிபுணரா இருக்காங்க.
அந்த இதுக்காக விஷயமா சந்திக்கும் போது அப்படியே அவங்களுக்குள்ள நட்பு இருந்திருக்கு. அந்த நட்பு இப்போ வந்து மறுபடியும் இந்த கல்யாணத்துக்கு அவரையும் இது பண்ணியிருப்பாங்க, ரிசர்வ் பண்ணியிருப்பாங்க. இவ்வளோ அவர் போயிட்டு இவர் கூட்டிகிட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரே காஸ்டியூம் போட்டு வந்திருக்காங்க. ஒரே ஒரு வகையில் வந்து இவங்க வந்து தன்னை வந்து வெளிப்படுத்த நினைச்சிருக்கலாம். நாங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம்னு வெளிப்படுத்திருக்கலாம். அது அதனுடைய காரணமும் இருக்கலாம். அதே சமயத்தில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆர்த்தி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் அவருக்கு விவாகரத்து தரவே மாட்டேன், எப்போவுமே அவர் கூட தான், என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இப்படி ஒரு காதல் மனைவியா இருக்காங்க. ஆனா இவர் ஏன் சார் இப்படி இருக்காரு? ஏன்னா இந்த விவாகரத்து முதற்கட்டமா தெரியும் போதே இவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா,
காதல் மனைவிங்கிறது காதல் மனைவி காதலனோடு தான் இருக்கணும். காதலனுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். அம்மாவுக்கு சப்போர்ட்டாக இருந்துட்டு அவர் அடிமையாக்குனா அது காதல் மனைவி கிடையாது, காசுக்கான மனைவி, காசை பறிக்கிற மனைவி அர்த்தம் அது. அதை முதல்ல நம்ம காதல் மனைவி இருக்கலாம், காசு பறிக்கிற மனைவியாக இருக்கக்கூடாது. காசுக்கானதானே இவங்க செயல்பட்டாங்க. அவங்க அம்மா வந்து 3 படத்தில் நடிக்கும்போது ஒரு படத்துக்கு 20 கோடி ரூபாய் சம்பளம்.
அப்ப ஆர்த்தி பணம் பை பிடிச்சவங்களாதான் இருந்திருக்காங்க.
ஆமாம், அவங்க அம்மா சொல்கிற மாதிரி தான் என்ன கேட்குறாங்க. எங்கள் அம்மாவுக்கு ஒரு படம் நடித்து கொடுக்கணும், ஒரு படம் நடித்து கொடுத்தாங்க, அதுக்கு வந்து நீங்கள் அதோடு விட்டுறணும். சரி, பணம் கொடுக்கலன்னு ஓகே விட்டுடலாம். ரெண்டாவது படத்துக்கும் நீங்கள் பணம் கொடுக்கலன்னு என்ன இருக்குது? நடிக்கும் போது இப்போ ரஜினிகாந்த் சார் வந்து ஒரு பாண்டியன் ஒரு படத்தில் வந்து எஸ்பி முத்துராமனுக்கு அந்த யூனிட்டுக்கு நடித்து தர்றாரு. யூனிட்டுக்கு நடித்து தர்றாருன்னா ஃப்ரீயாக கிடையாது, அதுக்கு அர்த்தம். ஒரு குறிப்பிட்ட சம்பளம் ஒன்று கொடுத்துடணும் அதுக்கு. அவர் வந்து ஒரு 10 கோடி அன்றைக்கி வாங்கின சம்பளம் வந்து ஒரு 80 லட்சமும் 90 லட்சம்னு நினைக்கிறேன். அவர் 75 லட்ச ரூபா கொடுத்துட்டு அவங்க வந்து நடிக்க வச்சுருப்பாங்க. இது வந்து சும்மா அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒரு படத்துக்கு நீங்கள் வந்து இவருக்கு 20 கோடி ரூபா சம்பளம்னு சொல்லும்போது குறைந்தபட்சம் ஒரு 5 கோடி ரூபா வாங்கிக்கிங்க மாப்பிள்ளை
சார் ஆல்ரெடி ஆர்த்தியே வந்து ஒரு வெல் செட்டில் ஃபேமிலில இருந்து வந்த ஒரு பெண் தான். அவங்க ஏன் சார் பணத்தாசை பிடிச்சவங்களா இருக்கு?
அப்படி சொல்லிகிட்டு இருக்காங்க. அங்கேயும் ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டுருக்கு. அந்த இதுதானே அந்த கடற்கரை ஓரமாக இருக்கிற அந்த இடத்துக்கான ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு. அங்கே கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டுருக்கு. அவங்க வெல் செட்டில்டு அப்படிங்கிறது சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வெல் செட்டில்லே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அங்கே கேஸ் நடந்துட்டுருக்கு. 7-8 பேர் அதுக்கு உரிமை கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்போ உள்ளே போகும்போது நீங்கள் வெவ்வேறு விஷயங்கள் போயிட்டே இருக்கும். அது உள்ள அதை வந்து இவங்க வந்து படம் எடுக்க வந்தாங்க. ஒரு படம் எடுக்கும்போது நீங்கள் இவருக்கு சம்பளம் 20 கோடினா மாப்பிள்ளை எனக்காக 10 கோடி ரூபா வாங்கிங்கன்னு சொல்லலாம். மாப்பிள்ளைக்காக நீங்கள் அல்லது மாப்பிள்ளைக்காக அதிகமாக கூட சம்பளம் தரலாம். மாப்பிள்ளை தானே, நீங்கள் அவர் சம்பளமும் தரலாம் முதல் படம். ரெண்டாவது படம் எடுத்து அதுக்கும் சம்பளம் தரல, மூணாவது படத்துக்கும் சம்பளம் தரலன்னு என்ன இருக்குது? உங்களுக்கு சும்மா நடித்து தர முடியுமா? 60 கோடி ரூபா இல்லையா? இதை வந்து நீ கேட்கும்போது எப்படி என் அம்மா கிட்டே நீங்கள் சம்பளம் கேட்கலாம் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க.
சார் இந்த சரி மாமியார் கிட்ட சம்பளம் கேட்கலாமா அப்படின்ற ஒரு முறையில கூட இதுல கேட்டிருக்கலாம்ல சார்.
அதாங்க, ஒரு நாள் சாப்பாடு போட்டது நீங்கள் சம்பளம் கேட்க தேவையில்லை. டெய்லி நீங்கள் நான் சாப்பாடு போடுறேன்ல அதுக்காக வேலை பார்த்துட்டு போகணுன்னு சொல்கிற மாதிரி என்ன அடிமையாவர்?
நடிகராக இருக்கார், வெளியே வந்து 20 கோடி ரூபா வாங்கும்போது நீங்கள் ஒரு பைசாவும் தராமல் எப்படி நடிக்க வைக்க முடியும்? நீங்கள் இவர் பேர் சொல்லி எப்படி கதைகள் கேட்க முடியும்? நீங்கள் இவர் பேர் சொல்லி எப்படி வெளியே வந்து கால் ஷீட் பார்க்க முடியும்? இந்த கால் ஷீட் நான் இவருக்கு நான் கொடுத்துட்டேன், நீங்கள் அவர் போய் நடித்து கொடுங்கன்னா முடியாது இல்லையா? இந்த மாதிரி ப்ராப்ளம் நிறைய.
ravi mohan ஆர்த்தி விவாகரத்து ஆரம்பத்திலேயே ஆர்த்தி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இது எனக்கு நாலேஜ்க்கே வரல, அது விவாகரத்து பத்தி எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இல்லை, அது ஆரம்பத்திலே நாங்கள் நிறைய பேசிட்டோம் இதை பற்றி. ஆரம்பத்திலே அவங்க குடும்பத்தோடு எல்லோரையும் உட்கார வச்சு அவங்க பேசினாங்க. அவங்க அம்மா அப்பா எல்லாம் வந்து உட்காந்து பேசி அது விஷயமா கையெழுத்து போட சொன்னால் அவங்க போடாமல் இருந்தாங்க. அது அந்த விஷயமெல்லாம் அவர் ஏற்கனவே விளக்கமாக சொல்லிட்டார், நடந்து போச்சு அது. அதுக்கு பிறகு தான் அவங்க வந்து சைன் பண்ணி அதுக்கு பிறகு விவாகரத்துக்கு போனாங்க. ஆரம்பத்திலே வந்து இவரை வந்து இவர் மருமகளாக ஏற்றுக்கிறதுல அவங்க அப்பாவுக்கு உடன்பாடு இல்லை. ரவியுடைய அப்பாவுக்கு வேண்டாம்ப்பா, இந்த குடும்பம் வேண்டாம் நமக்கு அப்படின்னார். சரி, மீறி கல்யாணம் பண்ண பிறகு சரி இல்லை நான் அவங்கள தான் கல்யாணம் பண்ணிப்பேன், இல்லை நான் சூசைட் பண்ணிக்குவேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ரவி அன்னைக்கு இது பண்ணார். அதுக்காக அந்த பொண்ணு வந்து நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கத்த காலம் நிற்கும் போது இது ஓகேன்னு நடந்தது. அப்படி தான் நடந்தது கல்யாணம். அதுக்கு பிறகு இவங்க வந்து மாமியார் வீட்டில் இருந்தது கம்மி, ரொம்ப கம்மி, வந்ததே கிடையாது. எப்பாச்சும் வருவாங்க, 1 மணி நேரம் 2 மணி நேரம் இருப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. மிச்சம் எல்லாமே பெரும்பாலும் அவங்க அம்மா கூட அம்மா குடும்பத்திலேயே இருக்காங்க.
சரி, இப்ப jayam ravi வந்து கெனிஷா கூட இல்ல திருமண விழாக்கு போயிருக்காரு. இதுவே ஆர்த்தி போயிருந்தா வேற ஒரு நடிகர் கூடயோ இல்ல வேற ஒரு நபர் கூடயோ போயிருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க
ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. அந்த சமூகம் இப்போ யார் அவர் ஒன்றும் சொல்லலையே. அவங்க வந்து அந்த குடும்பங்களை சார்ந்தவங்க வந்து பேச போகிறாங்க. ஆர்த்தி வந்து ஒரு ஒரு திருமணத்துக்கு போகிறாங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்போட யாராவது ஒரு நண்பர்களோடு போகிறாங்கன்னா அவங்க நண்பர்களோடு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். அதை வந்து சொல்லாமல் இருக்க முடியாது. இவரை எப்படி நீங்கள் ஒரு நடிகராக இருக்கிறனால ஒரு பெண்ணோடு போகும்போது ஈஸியாக வந்து நம்ம ஈஸியாக அவங்க கூட ரிலேஷன்ஷிப் இருக்குது, அவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். இருந்தாலும் இருக்கலாம், நாளை கல்யாணம் செஞ்சாலும் செய்யலாம் இவங்க. ஏன்னா இப்போதைக்கு ஆர்த்தி கூட அவங்க பிரியறதுக்கு ஒரு நல்ல ஒரு காரணமாக கிடைச்சிருக்கு, அவ்வளோதான்.
சார்? இப்போ ஆர்த்தி வந்து
ஆர்த்தியோடு பிரியணும்னு அவர் ஆசைப்படுறாரு. ஆர்த்தி விஷய விடலை, ஒரு பெரிய ஒரு புதையலை விட ஒரு பணங்காய்ச்சி மரம் அவரை விட முடியாது ஆர்த்தி. அந்த நிலையை தான் ஆர்த்தி இருந்தாங்க. அவரை விட மாட்டேன், நான் அவரோடு தான் வாழ்வேன்னாங்க. இப்போதைக்கு வந்து அவர் வேறொரு பெண்ணோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்காருன்னா அது ஈஸியாக ஒரு ஒரு வகையாக இது இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
சார், ஆர்த்தி அவர்கள் நேற்று ஒரு உருக்கமான பதிவு போட்டிருந்தாங்க. அதுல குறிப்பிடத்தக்க சில வார்த்தைகளை நம்மளால பார்க்க முடியும். முதல்ல என்னன்னா வந்து, புதியதா முளைத்த உறவு வந்ததுனால பழைய உறவுகள் இவருக்கு செங்கல் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். அது மட்டும் இல்லாம தன்னுடைய இரு மகன்களுக்காக தான் இவங்க எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருந்தாங்க. அப்ப jayam ravi அவர்கள் கெனிஷா கூட போனதுனால மகன்களை அப்படியே விட்டுட்டாராம்.
அது மகன்கள் கூட அவருக்கு இன்னொரு ரிலேஷன்ஷிப்பு, மகன்கள் இவர் கூட இருக்காங்க.
ஆனா இவங்க போட்டிருக்க அறிக்கையை பார்த்தா அப்படி தெரியலையே சார்.
இவங்க ஆரம்பத்தில் அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க, மகன்களை தான் காரணம் காட்டிகிட்டு இருக்காங்க ஆரம்பத்துலேருந்து.
ஆனால் அந்த மகன்கள் இவங்க கூட இருக்கிறத நான் பார்த்துருக்கேன், அவங்க கூட பழகியிருக்கேன். அவங்க அந்த மகன்கள் கடைசி வரைக்கும் இருக்காங்க. மகன்களுக்கான ஆசை வந்து 2 பேரும் சேர்ந்து இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் இவங்க ஆசைப்படணும் இல்லையா, அங்கே அம்மா விட்டு வரேன், நம்ம தனியாக இருக்கலாம் அப்படின்னு வரணும் இல்லை நீங்கள்.
சார், அப்ப ஆர்த்தி தான் நாடகம் போட்டுட்டு இருக்காங்களா சார் இப்போ வரைக்கும்?
ஆமாம், அவங்க அதானே அவருடைய தரப்பு அதான் சொல்லுது. அதாவது ஆர்த்தி வந்து ஆரம்பத்திலேயே வந்து எங்கள் அம்மாவை விட்டுட்டு நான் தனியாக வந்துடுறேங்க, நாம் தனியாக இருப்போம், அல்லது எங்கள் அவங்க அம்மா அவங்க குடும்பத்திலே இருப்போம் அப்படின்னு சொன்னால் ஒன்றும் கிடையாது.
சார், jayam ravi திருமணத்தின் போதே ஒரு கெனிஷா கூட உறவுல இருக்கும்போது எந்த மனைவியா இருந்தாலும் சந்தேகப்பட தானே சார் செய்வாங்க.
ஈஸி. திருமணத்தின் போது இல்லைங்க அது. இப்போ 3 வருஷம் முன்னாடி, இப்போ 2 வருஷம் முன்னாடி நடக்கிற சம்பவம் இது.
2 வருஷம் முன்னாடி 2 பேரும் கணவன் மனைவியா தானே சார் இருந்தாங்க, ஜெயம் ரவியும் ஆர்த்தியும்.
கணவன் ஆமாம். அப்போதான் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து அவங்கக்கிட்ட அந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணப்போ அதுக்கு முன்னே, அதாவது இவங்க ஆடியோ ரிலீஸ் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இவங்க அவர் மேலே இவங்களுக்கு சந்தேகம் இருக்குது. கனிஷா மட்டும் இல்லை, பல நடிகைகளோடு இவருக்கு சந்தேகம் இருக்குது, இவங்களுக்கு இருக்குது. ஒரு அவுடோர் போயிட்டாருன்னா அவுடோரில் அவர் மட்டும் அந்த ரூமில் தனியாக இருக்காரா, வேறு யாராவது பெண் இருக்காளா அப்படின்னு அந்த டிரைவரை விட்டும் அவருடைய இந்த மேக்கப் மேனை விட்டும் உள்ளே போய் பார்த்து நீங்கள் கேமரா, அதாவது நேரடியாக வீடியோ நீங்கள் கால் எடுத்து வீடியோ அப்படியே எடுத்து நீங்கள் காட்டுங்கன்னுப்பாங்க. ஒரு தன்னுடைய காஸ்டியூமர், தன்னுடைய டிரைவர், தன்னுடைய மேக்கப் மேன் வந்து இந்த மாதிரி பண்ணால் உங்களுக்கு என்ன பண்ணுவீங்க? நீங்கள் ஒரு பெரிய நடிகர், உங்களை சந்தேகப்படுறேங்கிறது உங்கள் ரூமெல்லாம் சர்ச் பண்ணி இந்த இங்கே யாருமே பெண் இல்லைம்மா பாருங்கம்மா அப்படின்னு காட்டினா எப்படி இருக்கும்? இதை விட செருப்பால் அடித்த மாதிரி வேறு இருக்கா? ஒரு புருஷன் நீங்கள் சந்தேகப்படலாம், அது எந்த அளவுக்கு சந்தேகப்படணும்னு என்ன இருக்குது?
ஆர்த்தி சந்தேகத்துக்கு ஏத்த மாதிரி இப்ப ஜெயம் ரவியும் பண்ணிட்டாரே சார்.
அதை இல்லைங்க, அன்னைக்கு நடந்தது என்ன? அன்னைக்கு ஏன் அப்படி நடந்தீங்க நீங்கள்? இப்படி நடந்ததுனால உங்களை நீங்கள் தானே இது தூண்டி விட்டீங்க. இதை யார் தூண்டி விட்டது? நீங்கள் தானே.
அப்ப ஆர்த்தி தூண்டி விட்டா இப்படி பண்ணிடுவாரா சார்?
ஆமாம், சும்மா கடந்தவரை நீங்கள் ஏன் தூண்டுகிறீங்க? நீங்கள் இப்போ உங்கள் கூட இருக்கிற மாதிரி அவர் ஏதாவது காட்டியிருக்காரா? நீங்கள் எங்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னு கேமரா எடுக்க சொல்லியிருக்காரா? உங்கள் கூட அவரை உங்களை நம்பினார்ல, நீங்கள் ஏன் நம்பலை? நீங்கள் எங்கெங்கே போனீங்கன்னு கேமரா வச்சுட்டு ஆட்கள் கேட்டார் அவர்.
நம்பக்கூடிய வகையில பண்ணியிருந்தா நம்பி இருப்பாங்களோ என்னவோ சார்.
ஏன் அவர் நம்பக்கூடிய வகையில் ஆரம்பத்தில் இல்லையா? ஏங்க நம்பக்கூடிய வகையில் ஆரம்பத்தில் இருந்தார்ல, நீங்கள் தானே அப்படி அவரை சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு அவரை உசுப்பி விட்டது நீங்கள் தானே. ஒருத்தரை நீங்கள் ஒரு புழுவாக இருந்தாலும் அடிக்க அடிக்க என்ன ஆகும்? திருப்பி சீரும். அதுதான் நீங்கள் ஒழுங்காக நடந்திருந்தா, நீங்கள் சரியாக அவரை கையாண்டிருந்தா அவர் ஏன் மாறி போகிறாரு? உங்ககிட்ட தப்பு வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அவர் மேலே சந்தேகப்பட்டது நீங்கள். சங்கீத அதாவது எல்லா நடிகர்களும் அந்த மாதிரி சந்தேகம் இருக்குங்க. இப்போ எத்தனை பேரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அத்தனை பேரும் சந்தேகப்பட்டு பிரிஞ்சா போயிருக்காங்க. அத்தனை பேரும் தன்னுடைய கணவனை பார்க்குறதுக்கு போயிட்டு ஒரு கேமராமேனையோ யாரையாவது அனுப்பி வச்சுருக்காங்களா?
சார், அப்ப ஜெயம் ரவிக்கு கெனிஷா கூட இரண்டாவது திருமணம் நடக்குமா?
ஒருத்த நாள் வந்து விஜய்க்கு இதுக்கும் விஜயை பற்றி அவங்க இப்போ பொண்டாட்டி இப்படி விட்டுருக்காங்களா?
இல்ல.
ரஜினியை விட்டுருக்காங்களா? அந்த மாதிரி பெரிய பெரிய ஹீரோக்கள் தானே, அவங்க நினச்ச எத்தனை ஹீரோயின் வருவாங்களே, ஏன் அவங்கெல்லாம் இது பண்ணல?
கணவனுடைய தொழிலில் வந்து என்னன்னா ஒரு சினிமா, இதில் கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்குறதும் எல்லாமே சகஜம். இதில் எல்லா விஷயங்களும் உண்டு. அவனும் ஒரு ஆம்பளை தான். இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறது உண்டு. நீங்கள் அதையே காரணம் காட்டி அதையே இது பண்ணி சந்தேகத்தோடு சந்தேக புத்தியோடு அவரை நோட் பண்ணுறது, அவரை ஒரு கான் பண்ணுறது, அவர் படுக்கையில் யார் படுத்திருக்காங்க, யார் இருந்தாங்க, அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவனை வந்து ஒரு தன்னுடைய தன்மானத்தை நீங்கள் வந்து ஒரு இழிவுபடுத்துகிற மாதிரி, செருப்பால் அடித்த மாதிரி, எவனாக இருந்தாலும் அது மீறி போவான். அதுதான் உண்மை.
சார், அப்ப ரவிமோகனுக்கு கெனிஷா கூட இரண்டாவது திருமணம் நடக்குமா?
அதெல்லாம் இப்போ தெரியாது. விவாகரத்து முடிஞ்ச பிறகு தான் அவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா இல்லை அதே ரிலேஷன்ஷிப்பில் இருக்க போகிறாங்களான்னு தெரியல. நட்பாக இருக்காங்க, ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, எல்லா பேரும் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. கல்யாணம் ஆன பல பேர் இருக்காங்க அந்த மாதிரி. அதான் சொல்ல ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கல்யாணம் முடிஞ்சு 2 வருஷம் முடிஞ்ச வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஏதாச்சும் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க. இவருக்கான ரிலேஷன்ஷிப்புக்கு காரணம் இவங்க தான். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு இது இந்த மாதிரி ஒரு தூண்டுதல் ஏற்படுத்தினால்தான் அவர் வந்து வெளியே இந்த மாதிரி ஒரு நட்பை தேட ஆரம்பிக்கிறார்.
சார், இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் ஆர்த்தி ரவி அவர்கள் என்ன ஆர்த்தி இல்ல ஜெயம் ரவியோட ரவிமோகனோட எக்ஸ் ஒய்ஃப்னு கூப்பிடாதீங்க, ஆர்த்தி ரவின்னு கூப்பிடுங்க, சட்டப்பூர்வமா எங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்து நடந்ததுக்கு பிறகு என்ன ஆர்த்தி இல்ல எக்ஸ் ஒய்ஃப் அப்படின்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க சார்.
அவர் கூப்பிட்டு அப்படியே கூப்பிட்டோம், என்ன இருக்குது அது பப்ளிக்கில் யாராவது அல்லது இதில் கூப்பிடுவாங்க, முன்னாள் மனைவின்பாங்க, அவருடைய மனைவி அப்படிம்பாங்க. அது உண்மைதான். கல்யாணம் ஆன பிறகு விவாகரத்து நடந்த பிறகு முன்னாள் மனைவி அப்படிம்பாங்க, விவாகரத்துக்கு முன்னாடி வந்து அவருடைய மனைவின்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. அதாவது அதாவது அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க இல்லையா, புருஷனை கையில் பிடிச்சிக்கோ, உன் மாமியார் மாமனார் மாமியார்கிட்ட நல்ல பேர் எடுத்துக்கோன்னு அம்மா அப்பாலாம் பெண்ணை அனுப்பும்போது சொல்லுவாங்க. இப்போ இன்றைக்கி அப்படி கிடையாது. போன உடனே முதல்ல நீ முதல்ல வீட்டை ரெண்டாக்கு, நீ வெளியே வந்துரு அப்படிங்கிறதான் இன்றைக்கி மாமா அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்குது. அவங்க வந்து என்னென்னா ஒரு நல்ல குடும்பத்தில் தான் வந்திருக்காங்க. அவருடைய மாமியார் வந்து ஒரு பிராமண பெண், நல்ல பெண், நல்ல பொறுமையான அன்பான அவங்க லட்சுமி அம்மா. அவருடைய மாமனாரும் ரொம்ப பொறுமையான நல்ல அன்பர், அன்பான நண்பர். அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த குடும்பத்தோடு போயிட்டு நீங்கள் ஐக்கியமாயிட்டு உங்களை நீங்கள் இது பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு உங்கள் அம்மா வழியிலே நின்று அம்மா கூட இருப்பேன், அம்மாவுக்கு துணையாக இருப்பேன். நீ அம்மாவுக்கு துணையாக இருந்தால் நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? அம்மா சொல்கிறபடி நீங்கள் கேட்குறீங்கன்னா ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? ஒரு கணவரை கையாள வேண்டியது நீங்கள் தான். அதாவது ஒருத்தரை சந்தேகப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த சந்தேகமே ஒரு நாளைக்கு ஒரு மிக ஒரு சந்தோஷத்துடைய கேடாக போயிடும். அது வந்து ஒரு அவருக்கு ஒரு மிகப்பெரிய அவமானமாக போயிடும். அவருடைய மேக்கப் மேனே இவரை வந்து இவர் இது பண்ணும்போது அவரை நிர்வாணப்படுத்தி சாட்டையால் அடித்த மாதிரி தானே அது. அவருடைய மேக்கப் மேன் தான் அவர் வந்து இப்படி பார்க்குறாருன்னா என்ன அர்த்தம்? அவரே என்ன நினைப்பார் மேக்கப் மேனு? என்னடா உங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப், என்னடா பொண்டாட்டி புருஷனுக்குள்ளே என்னடா சந்தேகம் அப்படின்னு அவனே நினைப்பார் இல்லையா? இதுதான் அவரை வந்து காயப்படுத்தியது. அதனால தான் அவர் வந்து அவரை விட்டு விலகினதுக்கு காரணம் அதுதான் முக்கியமானது. அந்த இதில் அது வந்து அது முக்கியமான காரணம் என்ன, நீங்கள் தான் அவரை சரியாக கைக்குள்ளே வச்சுக்கல, சரியாக அவரை ஹேண்டில் பண்ணல.
அதை விட்டுட்டு நீங்கள் இவர் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கார், அவர் கூட இருக்காருன்னு சொன்னார்னா, நீங்கள் முதல்ல அவருக்கு சரியாக அவர் கூடவே நட்போடு துணையாக அப்படி ஆரம்பத்தில் எப்படி இருந்தீங்க அந்த மாதிரி இருந்திருந்தால் அவர் இது பண்ண போகிறது. அதுதான்.
சார், ravi mohan kenishaa உறவு குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
thepocketoption.com AI options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. thepocketoption.com, link in description.
Taste Daily. Taste the Daily.